அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரப்போகும் முக்கியமான கிரக மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க குரு பெயர்ச்சி இன்னும் கொஞ்ச நாளில் நடக்க போகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள் உங்களுடைய சிம்ம ராசியை எப்படியெல்லாம் பாதிக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு, கேது மற்றும் சனி பெயர்ச்சிகளோட தாக்கம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கான சூரியனின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது ஆவணி மாதம் அது உங்களுக்கு தன்னம்பிக்கையும் அதிகாரத்தையும் கொடுக்கும். சூரியன் உங்களுடைய நான்காம் வீடான விருச்சகத்திற்கு பெயர்ச்சி ஆகும்போது குடும்ப விஷயங்களையும் வீடு மற்றும் சொத்துக்களையும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். சூரியன் உங்களுடைய ஏழாம் வீடான குடும்பத்திற்கு வரும்போது திருமண வாழ்க்கை மற்றும் கூட்டாண்மைகளில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். பொதுவாக சூரியனின் பெயர்ச்சி உங்களுடைய ஆரோக்கிய, அந்தஸ்து மற்றும் உறவுகளை பாதிக்கலாம். அடுத்ததாக செவ்வாயின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். செவ்வாய் சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை ஒரு ராசியில் இருப்பார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு வரும்போது அது உங்களுக்கு கூடுதல் ஆற்றலையும் தைரியத்தையும் கொடுக்கும். சில நேரங்களில் கோபமும் அதிகமாகலாம். செவ்வாய் உங்களுடைய எட்டாம் வீடான மீனத்திற்கு பயிற்சி ஆகும்போது உடல் ஆரோக்கியத்திலையும் எதிர்பாராத தடைகளையும் கவனம் தேவைப்படும். செவ்வாய் உங்களுடைய பத்தாம் வீடான ரிஷபத்திற்கு வரும்போது வேலை மற்றும் தொழிலில் உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்கும். பொதுவாக செவ்வாயின் பெயர்ச்சி உங்களுடைய செயல்பாடுகள், தைரியம் மற்றும் வேலை விஷயங்களை பாதிக்கலாம். அடுத்ததாக புதனின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். புதன் அடிக்கடி பெயர்ச்சி ஆவார். ஒரு ராசியில் சுமார் இருபத்தி ஐந்து நாட்கள் வரை இருப்பார். புதன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய பேச்சாற்றல் மேம்படும். தகவல் தொடர்புகள் சிறப்பாக இருக்கும். புதன் வக்கரம் அடையும் காலங்களில் தகவல் தொடர்புகளில் சில குழப்பங்கள் அல்லது தாமதங்கள் ஏற்படலாம். புதன் உங்களுடைய இரண்டாம் வீடான கன்னிக்கும் பதினோராம் வீடான மிதுனத்திற்கும் அதிபதி என்பதால் அந்த வீடுகள் தொடர்பான விஷயங்கள முக்கியமான மாற்றங்கள் இருக்கும். பொதுவாக புதனின் பெயர்ச்சி உங்களுடைய அறிவு, கல்வி மற்றும் தகவல் தொடர்புகளை பாதிக்கலாம். அடுத்ததாக சிம்ம ராசியில் சுக்கிரனின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். சுக்கிரன் சுமார் இருபத்தி மூன்று நாட்கள் வரை ஒரு ராசியில் இருப்பார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய கவர்ச்சிகள் அதிகரிக்கும். கலை மற்றும் அழகான விஷயங்களை ஆர்வங்கள் கூடும். சுக்கிரன் வக்ரம் அடையும் காலங்களில் உறவுகளையும் நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சில மாற்றங்கள் ஏற்படலாம். சுக்கிரன் உங்களுடைய மூன்றாம் வீடான துலாமுக்கும் பத்தாம் வீடான ரிஷபத்திற்கும் அதிபதி என்பதால் அந்த வீடுகள் தொடர்பான விஷயங்களில் முக்கியமான மாற்றங்கள் இருக்கும். பொதுவாக சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுடைய காதல், திருமணம் மற்றும் சுப சுகபோக விஷயங்களை பாதிக்கலாம். அடுத்ததாக சிம்ம ராசிக்கான ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம்.
ராகுவும் கேதுவும் சுமார் பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார்கள். இவர்கள் எப்பவுமே வக்ரகதியில்தான் போவார்கள். இவர்களுடைய பெயர்ச்சி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கை கண்ணோட்டத்திலும் கர்ம வினைகளிலும் மாற்றங்கள் வரலாம். தற்போது ராகு உங்களுடைய எட்டாம் வீடான மேசத்திலும் கேது இரண்டாம் வீடான துலாமிலும் இருக்காங்க. இவர்கள் பெயர்ச்சியாகும்போது உங்களுடைய ஆரோக்கியம், எதிர்பாராத நிகழ்வுகள் மற்றும் குடும்ப நிதி விஷயங்களில் மாற்றங்கள் வரலாம். மற்ற கிரகங்களின் பெயர்ச்சிகளை பற்றி பார்ப்போம். சனி பகவான் நீண்ட காலம் ஒரு ராசியில் இருப்பார். அவருடைய பெயர்ச்சி உங்களுடைய வேலை, பொறுமை மற்றும் ஆரோக்கியத்தை பாதிக்கும். குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில் இருப்பார். அவருடைய பெயர்ச்சி உங்களுடைய அதிர்ஷ்டம், ஞானம் மற்றும் வருமானத்தை பாதிக்கும். இதை பற்றி ஏற்கனவே குரு பெயர்ச்சியில் பார்த்திருக்கிறோம். சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியவைகளை பற்றி பார்ப்போம். கிரக பெயர்ச்சிகளின் போது உங்களுக்கு கஷ்டம்னு தெரிஞ்சால் அந்த கிரகத்துக்குரிய பரிகாரங்களை செய்யுங்கள். உங்களுடைய தன்னம்பிக்கையை குறையாம பார்த்துக்கோங்க. சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியவைகளை பற்றி பார்ப்போம். கிரக பெயர்ச்சிகளின் போது உங்களுக்கு கஷ்டம்னு தெரிஞ்சால் அந்த கிரகத்துக்குரிய பரிகாரங்களை செய்யுங்கள். உங்களுடைய தன்னம்பிக்கையை குறையாம பார்த்துக்கோங்க. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரப்போகும் முக்கியமான கிரக மாற்றங்களை பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.